போதும். ரொம்ப என்ன நான் வெளியே வந்தோடனே நாய் உழைக்குது.
நீதான் முத்துராசா? அந்த கலர் எப்படி மின்னுதுடா அந்த நாய்க்கு.
ஓ, அந்த அளவுக்கு நான் பாடி இருக்கிறேன். அதே நாய் உழைக்குது. என்னையும் ஒரு நாய் கூப்பிடுச்சு, என்ன நண்பன் கூப்பிட்டானே.
இனம் இனத்தை சேரும்டா.
இருக்கட்டும் தம்பி, போகாதடா உட்கார. என்ன சாமி அழைக்கிற சீன்லாம் இருக்குது.
டே முத்து, இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை, என்ன விசேஷம்?
அண்ணே, தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தாங்கள் மகனுக்கு ஐந்தாவது பிறந்த விழா ஆலோகலமாக நடந்து வருகிறது.
வர வழியில பாத்தியா?
பார்த்தனே, வழி தெரியாம சுத்திட்டு தெரிஞ்சோம்.
என்னடா பார்த்த? டேய் சக்கம்பட்டியில பாத்தியாடா?
பார்த்தனே, நாட்டு மக்கள் அனைவரும் தாங்கள் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், தாங்கள் மகனுக்கு பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்காக.
என்ன பார்த்த? டே முத்துராசு, இன்னைக்கு தை மாதம் மூன்றாம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை, என் மகன் வெள்ளைச்சாமிக்கு ஐந்தாவது பிறந்த தினம்.
அண்ணே, மூன்றாம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை பிறந்த தினம்.
வீட்டில் பிறந்தநாள் விழாவை கோலாகலமாக நடந்து கொண்டிருக்கின்றன.
ஆமா,
ஆனா கையில சல்லி பைசா காசு இல்லடா.
எப்படி இருக்கும்?
நம்மளாம் யாரு?
குடியார பயலுக, சி பிடிகார பயலுக.
டேய் பிடிக்காரனுங்க, மாடுபிடி வீரனுங்க.
ம், ஆமாம் ஆமாம்.
டேய் முத்து, அங்க பாத்தியா?
ஆ,
தெரியுதா?
வீடு ஒன்று டைல்ஸ் போட்டு நல்லா பல பலன்னு தெரியுதா?
எவன் முன்னாடி பத்தினியா அவங்க எனக்கு தெரியும்.
ஐயோ, அங்கே வர்ற மாடு தொழுவில் வருதுடா,
மாடெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துட்டு இருக்கு.
வந்துகிட்டு இருக்குது.
டே முத்து, மாடு அவுத்து விட்டாங்க.
டேய், ஆ, காரி மாடு, ப்ளூ கலர் மாடு.
வெள்ளை மாடு, செவல மாடு. ஏய் யாரா சொன்ன புழு கலர் மாடுன்னு?
ஒன்றும் சொல்லலை, உங்களை சொல்லுவேன், நீங்கள் ஏன் கோபப்படுறீங்க?
ஆ அப்படி சொல்றா.
நீங்கள் என்ன நீங்கள் என்ன மாடா?
ஆ என்னது என்ன சொன்ன தம்பி?
யானை, யானை உள்ளே கட்டி போட்டுருக்காங்க.
யானைக்கு மதம் முடிச்சா என்ன பண்ணும்?
சாணி பிதுங்க பிதுங்க மிதிக்கும்.
மிதிக்கணுமா இல்ல?
இல்லை வேணாம், நீ கை தூக்குனாவே யானை துப்புக்கை தூக்குன மாதிரி தான் இருக்குது.
ஆமா, நான் எதில் விட்டேன்?
ஆ ஆ, யானைக்கு மதம் பிடிச்சதில் விட்டீங்க,
அட ஒன்றை எதில் விட்டேன்.
அதை தாங்க விட்டீங்க.
டே முத்துராசு, மாடெல்லாம் கூட்டம் கூட்டமாக வந்துட்டு இருக்கு.
ஆ ஆமாம்,
எந்த மாட்டில் அதிகம் பணம் கட்டுறாங்களோ அந்த மாட்டை ஒரே புட்டி.
கட்டுறாங்களோ மாட்டை இங்கே தான் பிடிப்பியாக்கும்.
ஏண்டா
இல்லை மாட்டை ஒரு சைஸாக போடுறிய கையை.
டே முத்து, மாட்டை பிடிக்க போலாமா?
ஓய், பிடிக்க போகிறோம்.
அதற்கு முன்பாக ஆ
நம்ம குல வழக்கப்படி ஆட்டம் பாட்டத்தோட போக வேணும்.
சரி, எப்படி போக வேணும்?
எப்படி போக வேண்டும்? எல்லாம் படுத்து தூங்குங்க.
கூப்பிடுறான்.
ஒரு அன்பான வேண்டுகோள். இங்கு ஆல்ரவுண்டு வாசிக்கும்
ம்
மரண அறிவிப்பு.
ஏய் மரண அறிவிப்பா.
இல்லை வர பாவம் ஒன்று கடிக்க போயிருப்பேன், ரொம்ப நேரமாக உட்காந்துருப்பேன், குண்டியில் கிண்டியில் மூலங்கெல்லாம் வந்திருக்கான் ஆல்ரவுண்டுக்காரனுக்கு. அவன் ஏன் ஆனால் நல்ல மனுஷிக்கு புள்ள வரந்துக்கு புழு புழுன்னு. யாரே குறா அண்ணா போலாமா?
ஆ ரெடி.
எப்படி போகிறான்?
ஆ
சேதுபதி நாட்டுக்காரண்டாம், சேதுபதி சிவகங்கை சீமக்காரண்டா.
சேதுபாதி நாட்டுக்காரன் தான், சேதுபாதி சிவகங்கை சீமக்காரன் தான்.
அங்கே சேதுபதி போடுறா, சேதுபதி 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 நாட்டுக்காரண்டா, சேதுபதி சிவகங்கை சிமக்காரண்டா.
என்னடா அது?
வாங்க, தார்பாயில பழம் விழுந்து கீழே விழு கிடக்குது. யார் யார் பழம் பொறுக்கிறவோ எலுமிச்சம்பழம் பொறுக்கலாம். உனக்கு இருக்குதுன்னு ஆட்டுறேன். இங்க என்ன கீழே ஆட்டினா? அடா சேதுபதி நட்டுக்காரண்டா, சேதுபதி சிவகங்கை சிமக்காரண்டா. வர்ற மாதிரி என்ன ஆடுற? ஏன் ஏதோ நாத்துக்கு அடிச்சு வச்சிருக்கேன். மதிமதிக்கு வேணா கூட்டி போங்கண்ணே. நான் இந்த இந்த உடம்புக்கெல்லாம் நாடகம் ரெண்டா பொழக்கிறது இல்லை. ஆட்டத்திலே சிங்கமாடா சேதுபதி அழகு தூர வீரனா. டா டா டா.
ஆட்டத்திலே சிங்கமாடா. அப்படியே ஓ
போடா நீயே போடா.
என்னடாச்சு?
ஆமா, அவன் ஒரு ஸ்டெப்பு வச்சா நான் நாலு ஸ்டெப்பு வைக்கிற மாதிரி இருக்கு.
நீ உருளன்னு கடந்து
எல்லாம் முப்பட்டை போட்டோன்னு செப்பட்டைக்கு ராவுறாங்க. நீ தாண்டா ராஜா வாட்டு. ஆ அண்ணே வந்தாச்சு.
டே முத்து வந்தாச்சு, மாடு பிடிக்க போலாமா?
டேய் இன்னும் ஒரு ஆட்டம் கொஞ்சம்.
அப்படியா?
ஆமா நைவா.
நைவா. சரி,
அடா கஞ்சா குட்டி போதையிலே சேதுபதி கள்ள மக ஓடி வாரா. தூய்
கொல்லி போகையிலே.
உன்னை ஆட சொன்னேன், குண்டியா பார்க்க சொன்னேன்டா.
சத்தியமா நீ உன் குண்டிய பார்த்ததுமே பக்கமேல ஒருத்த கூட தெரிய மாட்டேங்கிறாங்கடா.
ஆட சொன்னியா?
என்னடா அது குண்டியா பஞ்சர் கூடையாடா?
தம்பி, வஞ்சகம் இல்லாத உடம்பு
கமுத்து போட்டு வச்சு இப்படியே தெரியுற.
எனக்கு இருக்கு, நான் வச்சுக்கிறேன்டா. உனக்கு வத்தி போச்சு, நீ ஏத்து, வத்தி போச்சு.
ஆனா அது மட்டும் நல்லா கேப்பிய.
டே முத்து வந்தாச்சு.
அண்ணே வந்தாச்சு.
டேய் நீ முன்னாடி போய் ஏறு, நான் பின்னாடி வந்து ஏறுறேன்.
ஏய் ஆ ஓ அந்த மாதிரி தான்டா பாக்குறிய. நான் நான் முன்னாடி
முருகனே பின்னாடி தானே வாட்டம்.
ஆ இப்போ யார் தான் ஏறுவான்னு பார்த்துருவோம்.
முன்னாடி ஏறத வாட்டமா பின்னாடி ஏறத வாட்டமா?
முன்னாடி ஏறுதான். ஆ அப்படியா?
பின்னாடி ஏறதாங்க வாட்டம்.
சரி சரி.
ஆமா அண்ணே,
ஆ ஆ
ஏய் டேய் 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 ஏய்
முன்னாடி போய் முகரை காமிச்சா மாடு என்ன பண்ணும்?
ஆ குத்திரும் இல்லையா?
தேய்ச்சி விட்டு போயிரும்ல.
ஆமாம்.
டேய்
என்ன நல்லா வாட்டம் பண்ணி சிரிக்கிறிய அனுபவமா?
டேய் என்ன, நான் முன்னாடி, நீ தான் பின்னாடி வந்து சொல்கிறாரு. நான் முன்னாடி தானே சொன்னேன்.
நீங்க நீங்க தான் பின்னாடி.
டேய் நான் முன்னாடி தான் சொன்னேன்.
முன்னாடியா?
ஆ
சரி, அதனால முதல்ல நான் போறேன்.
ஆ எங்க பார்க்கலாம்?
இந்த நீ போ. ஆட மாடு முடி முத்துராஜ் வீரனடா, மயிலக்கால சூரனடா, ஆட்டத்திலே சிங்கமாடா, அழகு தூர வீரனடா, அட மாடுபுடி மாடுபுடி வீரனடா,
ஆட மாடி மூடி மாடி வீரனடாம் வீரனடாம்
ஆ வீரனடா, மயிலக்கால சண்டால சூரனடா.
மயிலக்காலே சண்டாடே சுரனடாம் மாடுபிடி. ரெடி வாயில விடாத அன்னைக்கு மாட்டை பிடிச்சிடணும். என்னடா கிட்ட நெருங்க முடியாடா நீ.
என்னடே கொக்கா டவுசரு உனக்கு எப்படா தெரியும்?
அது போடுறது இல்லடா, வாங்கி கொடுத்தா தானே போடும்.
ஏங்க சார் என்ன பண்ணீங்க?
ஆ மாடு பிடிக்க போனேன்,
மாடு பிடிக்க போனியா? மாடு என்ன பண்ணுச்சு?
முட்டை வருதுடா.
பாண்டி மாடு முட்டை வந்துச்சாமியா?
ஏன் நாளைக்கு வா குளுப்பாயில் போட்டு தரேன்.
டேய் வீட்டில் மட்டும் நாலு மாடு பிடிக்கிற அஞ்சு மாடு பிடிக்கிறேங்கிற
ஆ அது புள்ளக்காரி மாடுன்னு.
புள்ளக்காரி மாடா?
ஆமாம், அடியில் தண்ணியை தெளிச்சுட்டு விளக்கணையை போட்டு உருணுன்னா குன்னிக்கிட்டு பின்னாடி
எப்படிங்க தம்பி பிடிப்பீங்க? டேய் அதை கறவை மாடுறா பாவி பையில.
அந்த மாடு பிடிச்சா தானே நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குது.
அப்படியா? ஏன் சகல?
சொல்லு மாமா.
என்ன நான் சகலன்ற என்ன மாமாங்கிற?
ஆமாம், நீ ஏன் பொண்டாட்டிக்கு ஐடியா பண்ணுற? நீ எல்லாம் உருண்டு எந்திரிச்சுன்னா என் பொண்டாட்டியை காலையில் தோசை கரண்டியை போட்டு தான் எடுக்கணும்.
டேய் நான் போறேன்டா.
ஆ சரி, நீ போறியா?
மதுரைக்காரன், வீர விளைஞ்ச மண்ணில் பிறந்தவன்.
நீ நாங்கள் என்ன மலேசியாக்காரங்களா?
அவ பிடிக்க வேண்டியதானே?
முட்டை வருதுல்ல, நான் ஓரம் மயிறு, நீ கோர மயிறு.
அப்ப ஓரமா ஈராரு. டேய் ஓரமா இருடா.
சரி ஓரம்.
அண்ணே மதுரைக்காரன், வீர விளைஞ்ச மண்ணில் பிறந்தவன்.
எங்க பாத்துருவோம்?
நான் பிடிக்காத மாடா?
பார்க்கலாம்.
எத்தனை மாடா பிடிச்சிருக்கேன்?
அதானே போலாம்.
போலாமா? முன்னால சீருது மயிலக்காலே, பின்னால பாயுது மச்சக்காலே, அடக்கி ஆ
முன்னால சீருத மயிலக்காலே பின்னால பாயுத மச்சக்காலே
ஏய் அடக்கி ஆளுது முரட்டுக்காலே,
முரட்டு காலே முரட்டு காலே.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமில்லை, வாழாத வெற்றியும் வரும். விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடு.
ஓ ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே, ஆடுவோம் பாடுவோம் என்னாலுமே.
டேய் முத்துராசு, என்னை காப்பாத்துடா.
டேய் டேய்
டேய் என்னை காப்பாத்துடா முத்து.
முதல்ல என்ன காப்பாத்தி நீ கையறா வெண்ண.
டேய் கழுதா மாட்டிக்கிட்டான்.
டேய் முத்து, டேய் நண்பா, டேய் முத்து, என்ன மாடு முட்டி இருக்குடா முத்து.
என்னைய மதமாடு முட்டிருச்சே
டேய் முத்துராசு, என் பொண்டாட்டி எவ்வளவு சொன்னாடா?
ஐயா. என் பொண்டாட்டியும் தாண்டா சொன்னா.
நம்ம பொண்டாட்டி என்னடா சொன்னா?
ஏன் உனக்கு ஆறு மாசம் எனக்கு ஆறு மாசம் கான்ட்ராக்டா போட்டிருக்குது.
டேய் முத்துராசு, போவாதீங்க போவாதீங்க, மாடு பிடிக்க.
ஓய் என் கனவா பொல்லாத சொப்பனா நானும் கண்ட இது கட்டபொம்மை நாடகமே.
இல்ல முத்துராசு, போவாதீங்க போவாதீங்க, மாடு பிடிக்க போவாதீங்கன்னு எவ்வளவு சொன்னா?
தம்பி நடி கொடுக்குற சம்பளத்தை என்ன போட்டு கொன்னுட்டு நடிக்க.
சரி டே முத்துராசு, என் பொண்டாட்டி பேச்சை கேட்காம நான் வந்துட்டேனா முத்து?
நல்லா நல்லா தெளிவா சொல்லு. பொண்டாட்டி பேச்ச
டே முத்துராசு, என்ன மாடு முட்டிருச்சு. ஒரு வேளை நான் செத்து போயிட்டேனா?
உன் பொண்டாட்டிய நான் பாத்துக்கிறேன்டா,
என் பொண்டாட்டி நீ பாத்துக்கிறியா?
பத்திரமா பாத்துக்கிறேன்,
எப்ப எப்ப நலையிறாங்கடா. சத்தியமா வீட்டை பக்கத்து கூட விட மாட்டேன்டா.
கவலைப்படாத. உங்க வீட்டுக்கார நம்பர் என்கிட்ட இருக்குது.
எங்க வீட்டுக்கார நம்பரா?
வீட்டுக்காரம்மா நம்பரு
செல்ல புலாம் போட்டு உடைச்சிடுறேன்.
நீ உடைச்சாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரம்மா நம்பர் இருக்குது.
லொப்ப பையன், உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுதா?
அதுக்கேட்ட குண்டியை வச்சே தள்ளிட்டு இருக்கிற.
டே முத்துராசு, இத்தனை நாளா ஒண்ணு மண்ணா பழகணுமே.
அதுக்கு இங்கிட்டு இருப்ப, நான் அங்கிட்டு வந்துக்கிறேன், என்னால முடியல. நீ சிரிக்கிறியா அழுகிறியா?
அட பாவி, என் ஈரக்கொலை சரிஞ்சு ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கே.
ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள்.
வேண்டா
விழா கமிட்டியில் எங்கே இருந்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ அண்டா ஒன்று இருந்தால் எடுத்துட்டு வாங்க.
எதுக்குடா?
உன் ஈரக்குலை சரிஞ்சு வச்சு அதில் தான் பிடிக்க முடியும்.
அட பாவி, டே முத்துராசு, இத்தனை நாளா ஒண்ணு மண்ணா பழகுனமே, இப்போ உன்னை விட்டு நான் தனியா சாக போறேன்.
ஓய் ஆ அதுக்கு
எனக்கு பேச்சு துணைக்கூட ஆள் இல்ல.
சரி.
நீ என் கூட வந்துடுறியாடா?
ஆமாம், ஐயா டூரு போகிறார், போயிட்டு திருப்பிட்டு நானும் வரத்துக்கா.
டே முத்து, அங்க தொலைவில் பாடுறா, உன் குடும்பமெல்லாம் ஒண்ணு கூடி நிக்குதுடா.
வாய் இருடா இங்கே. இவங்க எப்போ பார்த்தாலும் மொட்டைக்கட்டையாகவே தெரியாது. இவங்களுக்கு ஒரு டவுசர் சட்டை தைச்சு போட முடியலடா என்னால்.
டே நண்பா, என்ன மாடு முட்டிருச்சு.
ஆ
டே நான் செத்து போயிட்டேனா?
ஆ அண்ணே, ஆ
டே முத்துராசு, நான் செத்த விஷயத்தை என் மகன் வெள்ளச்சாமிக்கு தெரிவிக்க கூடாதுடா.
சத்தியமாக சொல்ல மாட்டேன்.
டே முத்து, எனக்கு எப்படி இருந்துச்சோ அது
ஆ ஆ
தாங்கி புடி, தாங்கி புடி.
மாதிரி அவனுக்கு வளர்க்கணும்டா முத்து.
அவனுக்கும் வளர்க்கணும்.
ஆமாண்டா.
ஆ அது மாதிரி வளர்த்துறேண்ணே.
வளர்த்துறியா?
ஆ ஆ
டே முத்துராசு, என்ன மாரி டே என் பழத்து மாரி அவனுக்கு இருக்கணும்டா பழம்.
ஆ உன் பழத்தை நான் பார்த்துருக்கேனே, பார்த்துருக்கேனே.
என் பழத்தை நீ பார்த்திருக்கியா? எப்படா பார்த்த?
ஒன்று கடிக்கிறப்ப புஜ பழத்தை.
டேய் டே முத்து, என்ன மாடு முட்டிருச்சு, கண்ணெல்லாம் கட்டுது, நாக்கெல்லாம் வர்றது, என்ன தாங்கி பிடிச்சுக்கோடா.
சரி ஆ சரி. ஐயோ எது வேணாலும் செய்ய.
டே முத்துராசு, டே முத்து.
அது
செத்தான் அன்னைக்கு.
இமயமலை எப்படி பொறுக்கும்? இங்க பொறுத்துட்டான்டா டேய். சத்தியமாட்டே. இங்க வாடா, இங்க வாடா, தூக்குடா வாடா, ஒரு ஹெல்ப் பண்ணுடா வாடா.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள். தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தாள். வந்து பிறந்து விட்டோம் பெரும் பந்த வளர்த்து விட்டோம். வந்து பிறந்து விட்டோம் பெரும் பந்த வளர்த்து விட்டோம். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபம் என்ன, அவள் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதானோ, சிறு மனமும் கலங்குதடா. மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
முருகண்ணே,
என்னப்பாச்சு? குத்திச்சா மாடு?
மாடு
குத்தி என்னடாச்சு?
செத்துட்டேன்.
செத்துட்டாப்லையா? ஆஹா,
கடல் கடல் தவளை கூட பரவாயில்லப்பா.
தாங்கிட்டியா?
ஏன்னா ஒரு பெரிய மனுஷன், நல்ல பெட்டிக்காரு, ஆ காரு வச்சிருக்கிற, மூணு பெட்டி வச்சிருக்கிற, அது இல்லாமல் ஊரில் வட்டி கூட்டு எடுத்துக்கிறவர.
ஆ சரி, இப்போ நான் என்ன? ஆ சரி, இப்போ என்ன என்ன இப்ப அதுக்கு?
ஆமாம், இவ்வளோ வேலை பார்க்குற ஒருத்தன் நான் பாவம் அந்த தண்டி உருவத்தை தாங்கி பிடிச்சிட்டு நிற்கிறானே.
ஆ சரி, சின்ன பையன் தானே அவன்?
ஆ
சின்ன பையனாக தானே இருந்தாப்புல?
சின்ன பயலா?
ஆ
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை, அப்புறம் அப்படித்தான் தெரியும், கொஞ்சம் அப்படித்தான் தெரியும். ஆமாம், ஒரு சின்ன பாட்டாக பாடக்கூடாது.
அப்படியா? சரி,
மனிதங்கும் போது இங்கே பாதி உசிரி எனக்கு போயிடுச்சு. மனிதன் நினைப்பதுங்கும் போது ரெண்டாவது உசிரி போயிடுச்சு. இவ்வளோ பாப்புடுங்க எப்படி சொல்றா திட்ட, ஒரு டன்னு கணக்கில் இருக்கிறாட்டா குறுக்கெலும்பு ஒடிச்சு விட்டானே.
யா சரி,
ஆமாம், உங்கள் ஊரில் அழுதா சிரிப்பாங்க. சத்தியமாக இப்போ எனக்கு எப்படி இருக்குதுன்னா நிலைமை, இந்த புள்ள பெத்தா பொம்பளை எப்படி திருப்பாங்க? இந்தா இருடா சொல்லிக்கா போடா. அது எப்படி திரும்ப திருவாங்க?
எப்படி?
இப்படி இப்படி நடந்தாங்கன்னா என்ன ஆகும்? கெதி ஊர கெதிமுதி ஆகி போயிடும். அது மாதிரி இப்போ என்னை ஆக்கி விட்டேன்.
ஆஹா, ஒன்று என்னடாச்சு, முடிஞ்சிருச்சா எலும்பு?
ஐயோ குடும்ப கட்டுப்பாடு மாதிரி பண்ணி விட்டான். அதுக்கு நான் இவன்ட்ட செத்ததுக்கு மாடு குட்டி சே மாடு முட்டி சேர்த்துருக்கலாம்.
அதானையா?
ஆமாம், ஆனால் நாடகத்தை பார்த்துருப்பியோ, அங்கனக்கு எங்கே அடிக்கிற பாயிண்ட்டை போகிறான். டைமிங் அப்படித்தான் அடிக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஆ
அண்ணே நீ ஏனே சிரிச்சுக்கிட்டே இருக்கிற?
என்ன
யார்கிட்டையுமே கோவப்பட்டதில்லை.
கோவம் எதுக்கு படணும்?
ஆமாம்,
ஆ எதுக்கு படணும் கோவம்? ஆ எத் எத்தனை பேரை நான் சந்திக்கிறேன்.
உன்ன மாதிரி ஆள் வரும்போது நாங்க எதுக்கு கோவப்படணும்?
ஏன் அடிச்சு போடலாங்கிறியா?
ஆ
நீதான் நீதான் எல்லாத்துக்கும் ராசியான ஆளாச்சு.
கைவிட நீயும் பார்த்துட்டியா?
எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமா
அவரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு என் நிலைமைய. ஏப்பா பாவம் பையன் சுற்றி ஓட்டுற அந்த காவல் காத்துட்டு வர்றியா? அது மாதிரி இல்லாமல் அவர் சேதுபதி மாண்டு முடிந்தாலும் சாகும்போது என்ன தெரிவித்தார்?
என்ன
அவருடைய மகனை அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதுபோல ஒயிலாட்டத்திலையும் கோலாட்டத்திலையும் மாடுபிடி ஆட்டத்திலையும் சிலம்பாட்டத்திலையும் சிறந்த வீரனாக வளர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். அதுபோல வெள்ளச்சாமியை வளர்த்து வந்தாச்சு.
ஓ
நீங்கள் ஆவடம் எதிர்பார்த்து கொண்ட யூடியூப் சேனல் புகழ்பெற்ற விபி வேங்க கருப்பை இதோ உங்களும் வெள்ளச்சாமி வர காத்து கொண்டிருக்கின்றார். ஓகே,
தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே, அழகு முத்து என்று சொல்லும் சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற தங்கமே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே, அழகு முத்து கோள் என்று சங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற தங்கமே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே. விடுதலைக்கு பாடுபட்ட வீர தலைவனாம் வீரன் அழகு முத்து என்று சொல்லும் சிங்க தலைவனாம். விடுதலைக்கு பாடுபட்ட வீர தலைவனாம் இந்த வீரன் அழகு முத்து என்று சொல்லும் தலைவனாம். வேங்கை குணம் கொண்டதொரு வீர மன்னரே, வேங்கை குணம் கொண்டதொரு வீர மன்னரே, இந்த விண்ணுலகம் போட்டுகின்ற வீர தலைவனே, இந்த விண்ணுலகம் போட்டுகின்ற வீர தலைவனே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமாம், இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே, அழகு முத்து கோன் என்று தங்கமே, அழகு முத்து கோன் என்னும் இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற தங்கமே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே. விடுதலைக்கு பாடுபட்ட வீர தலைவனே, வெள்ளை பரங்கி அறை அறை ஒழித்த வெற்றி சிங்கமே. விடுதலைக்கு பாடுபட்ட வீர தலைவனே, வெள்ளை பரங்கி அறை அற ஒழித்த வெற்றி சிங்கமே. வேங்கை குணம் கொண்டதொரு வீர மன்னரே, வேங்கை குணம் கொண்டதொரு வீர மன்னரே, வீர அழகு முத்து கோன் என்னும் சிங்க தலைவனே, வீரன் அழகு முத்து கோன் என்னும் சிங்க தலைவனே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே. கட்டாளம் போல கண்டெடுத்த கன்னி தமிழனே, இந்த காலமெல்லாம் போட்டு இந்த வீர தலைவனே. கட்டாளம் போல கண்டெடுத்த வீர தலைவனே, இந்த கண்ணி என்னும் போட்டு இந்த ஞான தலைவனே, ஞான முதல் போட்டுகின்ற சீர சிங்கமே, உலகமெல்லாம் போட்டுகின்ற வீர தலைவனே, வீரன் அழகு முத்து கோன் என்னும் சிங்க தலைவனே, வீரன் அழகு முத்து கோன் என்னும் சிங்க தலைவனே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே. திருநெல்வேலி சீமையிலே ஆட்சி செய்தவர், இந்த தேச மக்கள் வணங்குகின்ற தெய்வமானவர். திருநெல்வேலி சீமையெல்லாம் ஆட்சி செய்தவர், இந்த தேச மக்கள் வணங்குகின்ற தெய்வமானவர். தேசத்துக்கு பாடுபட்ட வீர தலைவனே, தேசத்துக்கு பாடுபட்ட வீர தலைவனே, இங்கே அழகு முத்து கோன் என்னும் அன்பு தலைவனே, எங்கள் அழகு முத்து கோன் என்னும் அன்பு தலைவனே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே, இந்த தேச நாடு கண்டெடுத்த தங்கமே. அழகு முத்து கோன் என்னும் அன்பு தலைவனே, அழகு முத்து கோன் என்னும் அன்பு தலைவனே, இந்த அகிலமெல்லாம் போற்றுகின்ற வீர தலைவனே, தேசத்துக்கு பாடுபட்ட சிங்கமே.